Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனி, அதாவது 24/5/2024 நிர்மல் கம்பெனியில் நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு ஏ போர்டு அழகாக 3ஆம் நம்பர் வந்துருச்சு. நம்ம 3ஆம் நம்பர் தான் எதிர்பார்த்தோம், 322 தான் எதிர்பார்த்தோம் இல்லையா? நம்ம அதான் வரணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 322க்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நம்ம 3ஆம் நம்பர் அழகாக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரும் 7ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். ஆனால் ரெண்டு நம்பருமே வந்துச்சு. ஆனால் போர்டு மேஸாக மாறி வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு நல்ல வின்னிங் தான். 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வந்துச்சு, பி போர்டில் வந்து 6ஆம் நம்பர் வந்துச்சு. ஆனால் நம்ம எடுத்த நம்பர் அழகாக கரெக்டாக தான் வந்திருக்கு நமக்கு. ஆனால் கொஞ்சம் மாறி வந்திருக்கு, அவ்வளோதான். மாறி ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறி வந்திருக்கு. அதில் 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஆல் போர்டில் ஒரு செம வின்னிங் தான் நமக்கு. நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு, நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக தான் ஒரு வின்னிங் இருந்துச்சு. சரிங்களா? நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு எந்த மாதிரி பேட்டர்ன் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு பொருத்தமான ஒரு நல்ல வின்னிங் இது. நம்ம வந்து 322 தான் நம்ம எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா 227ங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மாறி வந்துருச்சு. 6ன்னு எதிர்பார்த்தோம், மாறி வந்துருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ நமக்கு 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் கட்டாயம் ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. 7 நம்பர் இருந்துச்சு கணக்கில். ஆனால் இருந்தாலும் நம்ம போர்டு வைஸாக மாற்றி கொடுத்தோம், அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம கொடுத்த ஏ போர்டு அழகாக பாஸு, ஆல் போர்டில் 3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் செம்மையாக ஒரு வின்னிங் தான் நம்ம கணக்கு வச்ச அப்புறம் ஏபியில் வந்து நமக்கு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காரோனியாவுடைய ரிசல்ட்டுக்கு 25/5/2024 karunya வந்து 655வது குழுக்கள். சரிங்களா? 655 தான் நாளைக்கு குழுக்கள் நம்பரு. இதை பேஸை வச்சு நமக்கு நாளைக்கு என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பர் நமக்கு திரும்ப கொடுத்தாங்க. 700, அதாவது 277, அதே மாதிரி 227. புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? 277ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே நம்பரை 227ன்னு கொடுத்துட்டாங்க. 227 277. சரிங்களா? புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 277 227 இதுதான் நமக்கு அடிச்சாங்க. இந்த பாட்டு நீங்கள் மேட்சாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அதானே சொன்னோம் நேற்று, அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஒரு நம்பர் இருக்குது. 527 227 இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பேட்டர்ன் அப்படியே மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பேட்டர்ன் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அந்த பேட்டர்ன் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிறதுனால தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? நிறையா ஒர்க் அவுட் ஆகுது, அதனால தான் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 25ஆம் தேதி karunya உள்ளது. ஏற்கனவே நமக்கு வந்து 655வது ட்ரா நம்பர் இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து 618. சரிங்களா? 618. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவுமே மேட்சிங்கான ஒரு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த அந்த ட்ரிக்லேயும் நமக்கு சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. 6ஆம் நம்பர் கொடுத்து அது வந்துருச்சு. 3ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா போன வாரம் நமக்கு காரோனியாவில் நமக்கு என்ன அடித்தாங்க அப்படின்னா 135 இதுதான் போன வாரம் அடித்தாங்க. இந்த 135 பேஸை வச்சு நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மொதல் வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு 730. அப்போ மூணாம் நம்பர் எடுத்து 100 ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க? 135, 135. அதுக்கு மேலே காருண்யாவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க? காருண்யாவில் 730. அப்போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்து திரும்ப ரிட்டன் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு எடுத்தாங்கன்னா இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர், ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று எடுக்கணும். இல்லை மூணாம் நம்பர் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 53 33 67. அப்போ நமக்கு மூணு மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு மூணாம் நம்பருக்காவது நாளைக்கு கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பராவது மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏ போர்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு சி போர்டு பார்த்து வந்துடலாம். சி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். என்னங்க மூணாம் நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா 463 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏற்கனவே 863 வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி 463 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து 436ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கம்ப்ளீட் பண்ண வரைக்கும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 435ன்னு ஒரு நம்பர் இருக்குது. மேலே பாருங்கள் 4 3 5 அதே கணக்கில் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 348, 440, 344 இதெல்லாம் நம்ம கணக்கில் இருக்கிறதுனால அதை கொடுக்குறோம். அதே கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க? 463. மூணாம் நம்பர் எனக்கு சி போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. 3 3 7ன்னு ஆடுவாங்க. அப்படி 3 7 7 3 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஏற்கனவே ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் நாளைய பொறுத்த வரைக்கும் கிடைக்கலாம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். என்னங்க திரும்ப அஞ்சாம் நம்பரே கொடுக்குறீங்க, என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப அஞ்சாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. எதனாலனா 567 567 ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. அதே நம்பரை 576 576ங்கிற நம்பர் அப்படியே 567ஆக மாற்றி கொடுக்குறோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகுது. 100% மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே 567ன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு, 4ன்னு வந்துருச்சு, 564. சரிங்களா? 564 பேஸை வச்சுட்டு அதே மாதிரி 567ங்கிற நம்பர் நம்ம கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுகணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு 1 2 3 4 5 6 நாள் ஆச்சு. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. வின்வின்ல ஆடினாங்க இல்லையா? இப்போ நமக்கு அக்ஷயத்தில் ஆடுறாங்க. அப்போ 5 நாள் ஆச்சு. 5 நாளாக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நமக்கு வரக்கான அதிகபட்சமான வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி தான் வருது. அஞ்சாம் நம்பர் பேசிக்காகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். அதே மாதிரி C board, B board பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரணும். எதனால் அங்கே 8ஆம் நம்பர்னால் 268 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 268 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நிறைய டைம் நான் பார்த்துட்டு 268 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 262, 263 இந்த மாதிரி வருது. இதே கணக்கில் கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 235, அதே மாதிரி 268, அதுதான் 235, 268, அதே மாதிரி 205, 255. சரிங்களா? அந்த மாதிரி வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 220, 28, 328, அதே மாதிரி 283, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நமக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பி போர்டில். பி போர்டில் தான் உங்களுக்கு 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா எடுங்க. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கு பி போர்டில் 8ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் ட்ரையல் நம்பரும் கொஞ்சம் அதை வெட்டின மாதிரியே தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரணும்னு தான் காமிக்குது. 6ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏங்க 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப பெண்டிங் சி போர்டில் தான். சரிங்களா? 6க்கு 7க்கு 6 வருமா அப்படின்னா வரக்கான வாய்ப்பு இருக்குது. 7 7 5ன்னு வந்துருச்சு. சரிங்களா? 7 7 5ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி 7 7 6ன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். 7 7 6 இங்கே பாருங்கள், 7 7 3ன்னு வந்திருக்கு. சரிங்களா? அதே நம்பர் 7 7 இங்கே பாருங்கள், 5 7 7 தான் வந்திருக்கு. அப்போ 7 7 5ங்கிறது நமக்கு வரணும். 7 7 6ங்கிறது நமக்கு வரணும். அப்போ 6ஆம் நம்பர் நமக்கு நாளைக்கு சி போர்டிலே கிடைக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து 776 அப்படிங்கிற நம்பர் சி போர்டு 6ஆம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி சி போர்டில் வந்து 2 நம்பர் கொடுத்துருக்கோம், 3 அல்லது 6. 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மறுபடியும் ஃபேவரபுளாக அதே இடத்துல வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். என்னங்க திடீர்னு 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு அதே தான் கணங்க 767ங்க. புரியுதா? 767ன்னு வரணும். 7ஆம் நம்பர் வச்சாங்கன்னா அது வரல அப்படின்னா தான் உங்களுக்கு 567ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பருமே எனக்கு 7 நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. 7ஆம் நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் தான். வர முடியாது, வரக்கூடாது அப்படின்னா ஒரு நம்பர் கிடையாது. வர வேண்டிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 9 நம்பர் மேலே டவுட்டு. எதனால் 9வது நம்பர் அப்படின்னா 9வது நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா இந்த மாதம் பூராமே 9வது நம்பர் வைக்கவே இல்லை. ஏ போர்டுலேயும் வைக்கல, அதே மாதிரி பி போர்டுலேயும் வைக்கல. கொஞ்சமாவது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா 9வது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் கிட்டத்தட்ட 40 நாளாக இன்னும் பக்கமாக போயிட்டுருக்குது. சரிங்களா? அது மாதிரி வராமல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. சரி, ஓகே. பெரிய நம்பர் எடுக்கிறதுக்கு தயங்கினா கூட சின்ன நம்பர் எடுப்பாங்க.
9வது நம்பர் பி போல் எடுக்கணும். அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது, கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 6, 6க்கு 9ங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருது. நம்ம கொடுத்தா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வருங்க, வராமல் போகாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று கொடுத்தா நம்ம எப்படி எக்ஸாக்டாக ஏ போர்டு 3 நம்பர் தான் வரும்னு கொடுத்தா வந்துருச்சு. அதே மாதிரி என்ன போர்டு வைஸாக மாறிடுச்சு. ஆனால் ஆல் போர்டில் 3 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். 7 நம்பர் நம்ம கணக்குலேருந்து நம்ம போர்டு மாதிரி மாற்றி கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் கொடுக்கலாம், மாற்றி கொடுத்துருந்தோம், அவ்வளோதான். ஆனால் 7 நம்பர் நம்ம கணக்கில் வந்துச்சு. நம்ம என்ன இருக்குன்னா 6ஆம் நம்பரு 7ஆம் நம்பரு கட்டாயமாக வரணும். ஆனால் போர்டு மட்டும் மாறிடுச்சு. 360 நம்ம என்ன நினச்சோம், 376ன்னு நினச்சோம், 367ன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் மாற்றி அடிச்சிட்டாங்க. நம்ம எடுத்த நம்பர் வந்து 376ன்னு அடித்தோம், 76ன்னு அடித்தோம். ஆனால் அடித்த நம்பர் 367, அவ்வளோதான். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் போயிருக்க தவிர ஒன்றும் மாற்றம்லாம் இல்லை. அருமையான ஒரு வின்னிங் தான், சரிங்களா? அதே கணக்கில் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு கொஞ்சம் 0 ஆட்சேபனை இல்லைன்னா எடுத்து ப்ளே பண்ணுறதா பண்ணுங்கள். 0க்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.